செய்யுள்ள இந்த விகற்பம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. செய்யுளில் வந்து விகற்பம் அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க. அதாவது எந்த ஒரு செய்யுளாக இருந்தாலும் அது வந்து நான்கு அடி இருக்கும் இல்லைங்களா? நான்கு அடிகள் கொண்டது. அதாவது வந்து மேலே ஒரு அடி, அதுக்கு ஒரு அடி, அதுக்கு அடுத்து ஒரு அடி, அதுக்கு அடுத்த அடி, இது நாலு அடி கொண்டது தான் ஒரு செய்யுள். ஒவ்வொரு அடியிலையும் வந்து சீர் வந்து நான்கு சீர் இருக்கும், ஐந்து சீர் இருக்கும், ஆறு சீர் இருக்கும், ஏழு சீர் இருக்கும், எட்டு சீர் இருக்கும். ஆனால் அடி பார்த்திங்கன்னா நான்கு அடி இருக்கும். இப்போ நான்கு அடியில் இந்த நான்கு அடியிலையும் ஒரே எதுகை இருந்துச்சுன்னா ஒரே எதுகை இருந்துச்சுன்னா அது ஒரு விகற்பம் அப்படின்னு பேர். அதுக்கு ஒரு விகற்பம் அப்படின்னு பேர். செய்யுள்ள மொதல் ரெண்டு அடியில் வந்து ஒரு எதுகையும், அடுத்த ரெண்டு அடியில் வெவ்வேறு எதுகையும், இது ஒரு எதுகை, இந்த ரெண்டு அடியும் ஒரு எதுகை. இப்போ உதாரணமாக இங்கே பணம் அப்படின்னு வருது, இந்த இடத்துல அடுத்த அடி வந்து குணம்னு வருதுன்னா ஒரு எதுகை. இந்த இடத்துல இப்போ வஞ்சி அப்படின்னு வருது, அடுத்து வந்து மஞ்சு அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த நான்கு அடியில் முதல் ரெண்டு அடி ஒரு எதுகை இல்லையா, ரெண்டாம் அடுத்து ஒன்றி வருவது தான் எதுகைன்னு பேர் இல்லையா. அப்போ இந்த இடத்துல அடுத்த ரெண்டு அடியில் இஞ்சி இஞ்சின்னு வந்திருக்குது, முதல் ரெண்டு அடியில் நான் நான் வந்திருக்கு, ரெண்டாம் அடுத்து ஒன்றி வருதா எதுகைன்னு பேர். அப்போ நான்கு அடியில் முதல் ரெண்டு அடி ஒரு எதுகையும் அடுத்த ரெண்டு அடி ஒரு எதுகை இருந்தால் அது இரு இரு விகற்பம் அப்படின்னு பேர், விருப்பம்னு பேர். இந்த நான்கு அடியிலையும் வந்து ஒரே விதமான எதுகை இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதுக்கு ஒரு விகற்பம்னு பேர். நன்றி, வணக்கம்.